السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال يا مريم أنى لك هذا. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் ஸலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வர இருந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் அனைவர் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, குழந்தை வளர்ப்பு குறித்து நேற்றைக்கு செய்திகளை பகிர்ந்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறுபிராயம் எப்படி அமைந்தது என்பது குறித்துண்டான பல்வேறு செய்திகள் பகிரப்பட்டது. இன்னும் நாம் பல விஷயங்களை அறிந்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையாக அல்லாஹ்வினுடைய கண்காணிப்பில் வளர்ந்தார்கள். அவர்களது ஒவ்வொரு பருவத்திலேயும் அல்லாஹ் கண்காணித்து அவர்களை தூய்மைப்படுத்தி பண்படுத்தி வார்த்தெடுத்தான் என்று சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இளமை பருவம் குறித்துண்டான செய்திகளை பகிர்கிற சஹாபாக்கள் சொல்வார்கள், நபித்துவத்தை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெறுவதற்கு முன்னால் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நண்பர்களோடு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வருவார்கள். இசைக்கருவிகள் வாசிக்கப்படும். இசைக்கருவிகள் வாசிக்கப்படுகிற அந்த நேரத்தில், அந்த நேரம் இசை என்பது ஹராமாக்கப்படவில்லை, சட்டங்கள் ஒன்றும் வெளியே வரவில்லை என்கிற சமயத்திலும் கூட அந்த இசைகளினுடைய சப்தத்தை கேட்காமல் அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மயக்கத்தை கொடுத்தான், மயங்கி விழுந்து விட்டார்கள் என்று அவர்களது நண்பர்கள் தோழர்கள் பதிவு செய்வார்கள். இப்படி ஒவ்வொன்றாக அல்லாஹ் பார்த்து கவனித்து தன்னுடைய திருத்தூதரை பாதுகாத்து பாவங்களை விட்டும் பரிசுத்தப்படுத்தி இந்த சமூகத்தினுடைய பேரொளியாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆமினா அம்மா அவர்கள் சிறு வயதிலேயே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் பிரிந்து போனார்கள். எப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமினா அம்மா அடக்கம் செய்யப்படுகிற இடத்தை கடந்து போவார்களோ அங்கு அமர்ந்து தன்னுடைய கண்ணீரை வடிக்காமல் நகர்ந்து போக மாட்டார்கள். தன்னுடைய தாயின் மீது பற்று உள்ளவர்களாக, பிரியமுள்ளவர்களாக, அவர்களுக்கு துவா செய்தவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மண்ணறைக்கு அருகில் அமர்ந்து கொள்வார்கள் என்று சஹாபாக்கள் குறிப்பிடுகிறார்கள். தாயின் பாசத்தை முழுமையாக உணராத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தானோ என்னவோ எப்போதெல்லாம் சஹாபாக்கள் வந்து கேட்பார்களோ, யாருக்கு நான் அதிக பணிவிடை செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கேட்கிற போதெல்லாம் உன்னுடைய தாயை நீ கவனித்துக் கொள் என்பார்கள். ஜிஹாது செய்ய போகிறேன் என்று ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், சஹாபி வந்து கேட்கிறார், உனக்கு தாய் இருக்கிறார்களா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு ஆம் தாய் இருக்கிறார் என்று பதில் சொன்ன போது ஃபஜாஹித், அங்க போங்க, தாயை கவனித்துக் கொள்ளுங்கள், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், ஜிஹாதினுடைய நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோபனம் சொல்லி அனுப்பினார்கள் என்று சொன்னால், அந்த தாயின் மீது பிரியம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னது மட்டுமல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயினுடைய பிரிவிற்கு பிறகும் கூட மண்ணறையில் அமர்ந்து அவர்களுக்காக துவா செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். பெற்றோர்களுக்காக நாம் செய்யக்கூடிய துவா இருக்கிறதே, அதனால் அவர்களது அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது. சுவனத்தில் ஒரு மனிதர் இருப்பார், சுவனம்தான், எல்லா சுகங்களும் தான் இருக்கிறது. ஆனாலும் அவர்களது படித்தரங்கள் உயர்த்தப்படுகிற போது காரணம் கேட்பார். என்ன காரணம் திடீரென என்னுடைய படித்தரம் உயர்த்தப்படுகிறதே? உன்னுடைய குழந்தை உனக்காக பாவ மன்னிப்பு தேடியிருக்கிறார், அதனால் உனக்கு இந்த அந்தஸ்து உயர்வு கிடைக்கிறது என்று அல்லாஹ் அவருக்கு அறிவிப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். அனைத்தும் போய் சேர முடியாது மரணத்திற்கு பிறகு என்றிருந்தாலும் கூட சில குறிப்பிட்ட விஷயங்கள், அதில் மிக முக்கியமானது பிள்ளைகள் தாய் தகப்பனுக்காக கேட்கிற துவா, அது நிச்சயம் போய் சேரும், அது மரணத்திற்கு பிறகும் போய் நிற்கும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், நாம் நம்முடைய பெற்றோர்களுக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்களுடைய துவாவை வாங்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். இங்கே இருதரப்பும் யோசிக்க வேண்டும். பெற்றோர்களும் பிள்ளைகளுக்காக துவா செய்ய வேண்டும். இமாம் சுதைசி அவர்களுடைய வரலாறு நமக்கெல்லாம் தெரிந்தது தானே. அவர்களது தாயாரினுடைய வளர்ப்பு, எப்போது திட்டினாலும் கூட, திட்டுகிற வார்த்தையும் கூட நீ மக்காவுக்கு இமாமா போப்பா என்று கோபத்திலும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் நிதர்சனமாக்கினான் என்றால் நிச்சயமாக தாயின் துவாவிற்கு ஒரு வலிமை என்பது இருக்கிறது. அதே எண்ணத்தோட நம்ம வீட்டுல போனா நம்ம வீட்டுக்கு திட்டுற திட்டு இருக்குது, அம்மா கடைக்கு ஜாமான் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டி நீ அப்படி போயிருவாய் அப்படிலாம் அவர்கள் எண்ணத்தில், அவருடைய மனதில் என்ன உள்ளத்தில் அப்படிலாம் இல்லை. ஆனால் வார்த்தைகளில் வருகிறதா இல்லையா? நாம் சொல்லக்கூடிய வார்த்தை என்பது கவனத்திற்குரியது. நம்முடைய பிள்ளையை எப்படி பேசுறோம், எந்த வார்த்தையை சொல்லி பேசுகிறோம் என்பதும் மிக முக்கியமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை அதிகமாக நரகத்தில் காண்கிறேன் என்ற காரணத்தை சொல்கிற போது அதிகமாக அவர்கள் சபிக்கிறார்கள் என்றார்கள். என்னுடைய தாய்மார்கள் சகோதரிகள் இது குறித்து யோசிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு துவா செய்யக்கூடியவர்களாக நாம் இருந்தால் நம்முடைய பிள்ளைகள் நாம் வாழுகிற காலத்திலும் நாம் நம்முடைய மரணத்திற்கு பிறகும் துவா செய்வார்கள். அதன் மூலமாக நம்முடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படும் என்பதில் சந்தேகம் இல்லை. பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்காத ஒரு தந்தை நல்ல ஒரு கடமையை செய்த தந்தையாக இருக்க முடியாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். அவர்களுக்கு முஹம்மது ரசூலை சொல்லித் தர வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான பிரியத்தை சொல்ல வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, ஒரு மனிதர் யாரை பிரியப்படுகிறாரோ அவரோடு தான் நாளை மறுமை என்றார்கள். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் யாரை பிரியப்படுகிறார்கள் யோசித்து பார்க்க வேண்டும். சினிமாவினுடைய ஏதாவது ஒரு நடிகரை பிரியப்படுவார், அவரை மாதிரி ஸ்டைலா இருக்கணும், தாடி திடீர்னு வளர்க்கிறாரு, தாடியை வளர்த்துட்டாரு, சுன்னத்தை பின்பற்றாரு, இல்ல என் தலைவன் வளர்த்துட்டான் அதனால வளர்க்கிறேன்றான். இந்த வயசுல இப்படி ஒரு பக்குவத்தை நாம் பார்த்து மெய்சில் இருக்கிற அளவுக்கு அவனுடைய வளர்ச்சி இருக்கிறது. யாரை தலைவனாக வைத்திருக்கிறான்? இந்த ஹதீஸ் உண்மையில் சோபனமாக ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் எச்சரிக்கையாக இருக்கிறது. அல் மர்உ மஅ மன் அஹப்ப, யாரை ஒரு மனிதர் பிரியப்படுகிறாரோ அவரோடு தான் நாளை அவரது சுவனம் மறுமை என்றால், நல்லவரை பிரியப்பட்டால் நல்லவர் எங்கிருக்கிறாரோ அவரோடு இவர் இருப்பார். தீயவரை பிரியப்பட்டால், வழிகெட்ட மக்களை பின்பற்றா பின்பற்றினால், அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டால் அவர் எங்கே இருப்பாரோ அங்குதான் இவனும் கிடப்பான் என்கிற எச்சரிக்கையும் இந்த ஹதீஸில் இருக்கிறது என்றால் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் யாரை பிரியப்படுகிறோம், நம்முடைய மக்கள் யாரை பிரியப்படுகிறார்கள் என்பதை குறித்து யோசிக்கணும். முஹம்மது ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை, பிரியத்தை பிள்ளையில் நாம் அதனுடைய உள்ளத்தில் பதித்து விட்டோம் என்றால் ஒரு காலமும் தீய வழிக்கு அந்த பிள்ளை போகவே போகாது என்பதை உரக்க சொல்ல முடியும்.
கண்ணியத்திற்குரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நான் பல நேரங்களில் நினைப்பதும் உண்டு, தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு என தனி ஒரு பயானுடைய நிகழ்ச்சியை வைக்க வேண்டும் என்னுடைய என்று என்னுடைய உள்ளத்தில் அவா உண்டு. அல்லாஹ் அதை நிறைவேற்றி தருவானாக. இளைஞர்களுக்கு நடத்த வேண்டும் என்று ரொம்ப ஒரு ஆர்வம் இருந்தது. ஒரு பத்து நாளைக்கு முன்னால் இளைஞர்கள் எல்லாம் வந்தார்கள், அதன் மூலமாக பயன் பெற்றார்கள். அதன் தொடர்ச்சியாக அது இருக்க வேண்டும், அதை இடை விட்டுவிடக்கூடாது, ஒரு முறை நடத்தப்படக்கூடிய கூட்டமாக இருக்கக்கூடாது என்று நாம் சொன்னோம். அவர்களே ஆர்வப்பட்டார்கள். தொடர்ந்து நாம் என்ன செய்வோம், பயானுடைய தயாரிப்பில் குறிப்புகளை நீங்கள் தாருங்கள், நாங்களே ஒரு பத்து நிமிஷம் பயான் பேசுறோம், கிராத் ஓதுறோம் என்று அவர்கள் ஆர்வமாக சொன்னது வரவேற்பிற்குரியது. அதுபோல் தாய்மார்கள் பெண்களுக்கென தனி ஒரு நிகழ்ச்சி அவ்வப்போது நடத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் தாய்மார்கள் சகோதரிகள் தான் இந்த தீனினுடைய தூணாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. முதல் முஸ்லிம் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட முதல் முஸ்லிம் யார் என்றால் ஹதீஜா நாயகி அவர்களை தான் சொல்ல வேண்டும். ஒரு பெண்ணாக இருக்கிறார்கள். முதல் ஷஹீத் யார்? இந்த தீனினுடைய முதல் ஷஹீத், அல்லாஹ்வுக்காக உயிர் நீத்த முதல் ஷஹீத் யார்? சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. மர்மஸ்தானத்தில் ஈட்டியை விட்டு மிக கொடுமைப்படுத்தப்பட்டு அவர்கள் மரணிக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள் என்றால் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்ல மறுத்தார்கள். அவர்களது மன உறுதி, ஈமானினுடைய திடம், நான் எந்த நேரத்திலும் அல்லாஹுக்கு ரசூலுக்கு மாற்றமான வார்த்தையை என்னுடைய நாவினால் வெளிப்படுத்த மாட்டேன் என்கிற உறுதியில் அதனால் கொல்லப்பட்டார்கள் என்றால் தீனிலே பெண்களுக்கு இருக்கிற முக்கியத்துவம் மிக முக்கியமானது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இல்லாமல் ஹதீஸை நாம் எப்படி தெரிந்திருக்க முடியும்? மிக அதிகமாக அறிவிப்பு செய்தவர்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நிகராக யாரும் இல்லை. ஒரு பெண்ணின் மூலமாகத்தான் இன்றைக்கு நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஹதீஸ்களினுடைய கிதாபை பார்த்து மிக இலகுவாக படிப்பதற்கான காரணம் பெண்களினுடைய கவனம் இருக்கிறது. பெண்கள் அறிவாளிகளாக இருந்தார்கள், மிக பெரும் தியாகிகளாக, சிந்தனைக்குரியவர்களாக இருந்தார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணை விட்டும் பிரிந்து விட்டார்கள், வஃபாத்தாகி விட்டார்கள் என்கிற சொல்கிற போது எல்லோரும் அழுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள். பெண்மணிகள் ஒரு பக்கம் வேதனையின் உச்சத்திற்கே போகிற போது, சரி சபூர் செய்யுங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள், மரணம் எல்லோருக்கும் உரித்தானது தானே, எங்களுக்கான கவலை கவலை என்ன தெரியுமா? கூடுதலான கவலை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணை விட்டு பிரிந்ததற்கு பிறகு வஹி நின்று விட்டதே, வானத்திற்கும் பூமிக்கும் உண்டான தொடர்பு நின்று போய்விட்டதே என்று நாங்கள் கதறுகிறோம், அழுகிறோம் என்று பெண்மணிகள் சொன்ன வார்த்தை இந்த தீனின் சிந்தனைக்குரிய வரிகளாக இருக்கிறது. பெண்கள் இந்த தீனினுடைய மிக முக்கியமான கண்களாக இருக்கிறார்கள்.
மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெற்றோர்கள் துவா செஞ்சாங்கல்ல, ஒரு ஆண் பிள்ளை எங்களுக்கு தருவாயாக, அப்படி ஆண் பிள்ளையை தந்தா உன்னுடைய ஹிதுமத்துக்கு நான் பணிவிடை செய்வதற்கு விடுறேன், உன்னுடைய பள்ளியில நான் விடுறேன் என்று அவர்கள் துவா செய்தார்கள். ஆனா அவங்களுக்கு பிறந்ததோ பெண் பிள்ளை. ஆண் பிள்ளையை வைத்து நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஒரு பெண் பிள்ளையை தருகிறேன். இந்த பெண் பிள்ளை இருக்கிறார்களே, உலகம் உள்ள வரைக்கும் இவர்களை குறித்து பேசுவார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசாத நாவுகள் உண்டா? அவர்களுடைய கற்பொழுக்கம் குறித்து பேசுவார்கள். அவர்கள் ஒரு நபிமாரை, ஒரு நபியை பெற்றெடுப்பார்கள் என்று ஒரு பெண்மகளை கொடுத்து எந்த விதத்திலேயும் பெண் குறைந்தவள் அல்ல என்பதை அல்லாஹ் தஆலா நிரூபித்தான். குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கார், ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, ஆண்கள் இருக்காங்களே பெண்களை விட பலமானவர்கள். அந்த பலமானவர்களே இன்னைக்கு யார் கையில இருக்கிறாங்க? அப்படின்னா பெண்களினுடைய வலிமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வீட்டுல வெளியில வீரத்தோடு இருக்கக்கூடிய நபர் இருக்கிறாரே, வீடு என்று வருகிறது மனைவிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்றேன்னு அவர் சொல்றதுல இருந்தே அவர் எப்படிப்பட்ட அடி வாங்கி இருக்கிறாரு, அதன் மூலமாக சங்கடப்பட்டிருக்கிறார் என்பதை தெரிய முடியும். ஆண் பலம்தான், அந்த பலத்தையும் கைக்குள் வைத்திருக்கக்கூடிய சக்தி என்றால் பெண் சாதாரணமானவங்களா? எத்தனை வலிமை உள்ளவர்கள் அவர்கள். மனதிடத்தில் மனதிடத்திலும் சரி, அவர்கள் உடல் வலிமையிலேயும் குறைந்தவர்கள் அல்ல என்று சொல்வதற்கான மிக முக்கியமான சான்றுதான் பிள்ளையை பெற்றெடுப்பது. அது நம்மளால முடியாது. ஊசி குத்தினாலே தாங்காது, வலி எடுக்கும் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆனால் மிக பெரும் வலியாக இருந்தாலும் அது எனக்கு வேண்டும் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள் பிள்ளைக்காக. பிள்ளையை பெற்றெடுக்கணும், அதனால் மிக பெரும் வலியை கூட நான் தாங்குவதற்கு தயாராகிறேன் என்று அதை இன்பமாக எடுத்துக்கொள்கிற தாய்மார்கள், பெண்மணிகள் ஒருபோதும் அவர்கள் பலகீனமானவர்கள் அல்ல என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெற்றோருக்காக துவா செய்தார்கள், செய்ய சொன்னார்கள். பெற்றோர்களுடைய துவாவிற்கு உரித்தானவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதை இந்த சமூகத்தில் எடுத்து சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பெற்றோர்களினுடைய கண்ணியம் குறித்து திருக்குர்ஆன் பேசுகிற போது சீ என்ற வார்த்தையை கூட நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். என்னம்மா இப்படியே வேலை கொடுத்துட்டே இருக்கீங்க, எத்தனை தடவை நான் கடைக்கு போறது என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்பது இருக்கிறதே, அல்லாஹ்விடத்திலே அது மிக பெரும் வார்த்தையாக இருக்கிறது. இதுதானே ஒரு சாதாரண வார்த்தை தானே சொன்னேன், இதுல என்ன இருக்கு, இதுல கண்ணிய குறைவு இருக்குதா என்றால் அது கூட உன்னுடைய நாவால் வெளிப்பட்டு விடக் கூடாது என்பதை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லித் தருகிறார்கள். தாயின் காலடியில் சுவனம். ஏன் வெளியில போய் எங்க தேடுறீங்க? பெற்றோருடைய காலில் தேடுங்கள். அதனால் தான் ஜிஹாது வேண்டாம், உன்னுடைய தாயை கவனித்துக் கொள், கவனிக்கப்படுகிற நிலையில் அவர்கள் இருக்கிற போது ஒருபோதும் அவர்களை விட்டு விடாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள் என்றால் அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் யோசிக்க வேண்டும்.
இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சட்டம் கேட்கிறார்கள், என்னுடைய தாயை நான் முதுகில் சுமந்து தவாப் செய்கிறேன், சழி செய்கிறேன், அனைத்து அமல்களையும் செய்கிறேன், உம்ராவினுடைய அனைத்து அமல்களையும் செய்கிறேன், ஹஜ்ஜினுடைய அமல் அனைத்து அமல்களையும் என்னுடைய முதுகில் சுமந்து கொண்டே நான் செய்கிறேன், என்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்து விட்டேனா என்று கேட்கிற போது, தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையா? மடியில் உன்னுடைய தாய் உன்னை பார்த்து ஒரு சிரி சிரிப்பு சிரித்தார்கள் அல்லவா, மன மகிழ்ச்சி கொண்டார்கள் அல்லவா, என் புள்ள நாளைக்கு பெரிய புள்ளையா வளரணும் என்று அவர்கள் மன மகிழ்வோடு சந்தோஷமாக சிரித்தார்கள் அல்லவா, அந்த சிரிப்பிற்கே ஈடாகாது உங்களுடைய இவ்வளவு பெரிய கஷ்டம் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்றால் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டியவர்களாக பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பிள்ளைகளுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை பெற்றோர்கள் ஆக்க வேண்டும் என்பதை தாண்டி பெற்றோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நன்முறையில் செய்ய வேண்டும் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெற்றோர்கள் அவர்களை குறித்துண்டான செய்தி என்று வருகிற போது ஒரு பெருமகனாரினுடைய செய்தி நமக்கு நினைவுக்கு வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் அமர்ந்திருக்கிறார்கள், சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு மனிதர் குறித்து பேசுகிறார். கர்ன் என்கிற இடத்தில் ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் என்னை சந்திக்க வராமல் இருக்கிறார், அவர் என்னை சந்திக்க வராமல் இருக்கிறார். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ஏன் சந்திக்க வராமல் இருக்க வேண்டும்? சமகாலத்தில் வாழ்ந்தாலும் கூட உங்களை சந்திக்காமல் ஒரு மனிதர் அந்த பாக்கியத்தை இழந்தவராக இருக்கிறாரா? ஆச்சரியத்தோடு சஹாபாக்கள் கேட்கிறார்கள். அப்படிலாம் சொல்லாதீங்க, அவர் மிக பெரும் மகான், அவர் சிபாரிசு செஞ்சா மிக பெரும் கூட்டத்தை சுவனத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுவார். அவர் என்ன சந்திக்க வரல, சமகாலத்தில் தான் வாழ்கிறார், பக்கத்து ஊர்ல தான் இருக்கிறாரு, கர்ன் என்கிற ஊரில் தான் இருக்கிறார். ஆனால் என்னை பார்க்க வராமல் இருப்பதற்கான காரணம் வேறு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அவங்க எப்படிப்பட்ட மனிதர்னா அவர் ஷஃபாத் செய்வார், அவர் சிபாரிசு செய்யக்கூடிய தகுதியை பெறுகிறார். ஒரு ஆட்டின் ரோமங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை விட அதிகமான நபரை சுவனத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தகுதியை அல்லாஹ் அவருக்கு வழங்கி இருக்கிறான். சாதாரணமா நினைச்சிடாதீங்க, என்னுடைய காலத்தில் அவர் வரமாட்டார், என்னை சந்திக்க மாட்டார். அப்போது அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய காலத்திலும் வரமாட்டார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் வருவார். அப்படி வந்தால் உமரை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சலாமை முதல்ல எத்தி வைங்க அவருக்கு, நான் சலாம் சொன்னேன்னு சொல்லுங்க. ரெண்டாவது, அவரிடத்தில் இந்த உம்மத்திற்காக முஃமின்களுக்காக துஆ செய்ய சொல்லி நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படிப்பட்ட உமர்! உமர் அவர்களுடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான். பல்வேறு திருக்குர்ஆனுடைய வசனங்கள் இவர்கள் பேசியதற்கு பிறகுதான் இறங்கியது என்கிற அளவில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக பெரும் சிறப்பை பெற்றார்கள். எனக்கு பிறகு ஒரு ஒருவர் நபியாக ஆக வேண்டும் என்றால் அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நாவால் மொழிந்தார்கள் என்றால் எத்தனை பெரிய சிறப்பிற்கு சொந்தக்காரர் உமர். அவரிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த மனிதர் வந்தார், அவரிடத்திலே உங்களுக்காக துஆ செய்ய சொல்லுங்க, முஃமின்களுக்காக துஆ செய்ய சொல்லுங்க. தேடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டால் நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வருவார். இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறார், கண்டிப்பா வருவார். அவருக்காக காத்திருக்கிறார்கள். வருகிற கூட்டமெல்லாம் விசாரிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் சொல்லியிருக்கிறார்கள், அவருக்கு இப்படி இருக்கும், இப்படிப்பட்ட அடையாளம் இருக்கும், அவர் இந்த நிறத்தில் இருப்பார் என்கிற எல்லா அடையாளத்தோடும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வருகிற பயண கூட்டத்தில் எல்லாம் விசாரித்து பார்க்கிறார்கள். அந்த அடையாளங்களை சொல்லி விசாரிக்கிறார்கள். கர்ன் என்கிற தேசத்திலிருந்து நீங்கள் வருகிறீர்களா என்பதை விசாரிக்கிறார்கள். கிடைக்கல. வருவார் என்று தெரியும், எப்போது வருவார் தேடி விட்டோம். ஓய்ந்து ஒரு இடத்தில் அமர்கிறார். ஓரமாக ஒரு பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிற ஒரு மனிதர் வந்தார். நீங்க ரெண்டு பேர் யாரு? நான் தான் அமீர் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப். அப்படியா, நீங்க யாரு? நான் தான் அமீர் முஃமினீன் அலி இப்னு அபி தாலிப். சரி, நீங்க யாரு, உங்களுடைய பெயர் என்ன என்று சொல்கிற போதுதான் உவைசுல் கர்னி என்று அவர் சொன்னார். உவைசுல் கர்னி, உங்களைத்தான் நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சலாத்தை எத்தி வைக்க சொல்லி சொன்னார்கள். உங்களிடத்திலே துஆ செய்ய சொன்னார்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே அமல் என்னவென்றால், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பார்க்க வராததற்கான காரணம், கண் தெரியாத உங்களுடைய தாய்க்காக நீங்கள் ஹித்மத் பணிவிடை செய்வதற்காக நீங்கள் வராமல் இருந்தீர்கள் அல்லவா, அப்படிப்பட்ட அமலுக்காக உங்களிடத்தில் துஆவை வாங்க வேண்டும் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்தில் சொன்னார்கள். வந்து நிற்கிறோம், நீங்கள் துஆ செய்யுங்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சலாத்திற்கு பதில் சலாம் சொல்லுங்கள் என்று அவர்களை பேசுகிறார்கள் என்றால், உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் பார்க்காமல் மிக பெரும் அந்தஸ்திற்கு சொந்தக்காரராக ஆனதற்கான காரணம், சஹாபாக்கள் துஆவுக்கு தேவையானதற்கான காரணத்தை எழுதுகிற போது தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை நன்முறையில் அவர் செய்தார். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க முடியாத ஒரு வாய்ப்பை இழந்தவராக ஆனார். ஆனாலும் பொருந்திக் கொள்ளப்படுகிறார் என்றால் தாய்க்குண்டான கடமை என்ன என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அவர்கள் உயிரோடு இருக்கிற போது அவர்களுக்கான கண்ணியம் பேணப்பட வேண்டும். எந்த நேரத்திலும் சரிதான். சில நேரங்களில் சின்ன வயதுகளில் நாம் அவர்கள் மீது பிரியம் கொள்வோம் என்றாலும் கூட வயது கடக்க கடக்க வயோதிக நிலையில் நாம் அவர்களை பார்த்து எந்த விதத்திலேயும் மனது நோகுகிற அளவுக்குண்டான வார்த்தைகளையோ, வார்த்தை கூட தேவையில்லை, ஒரு முறை முறைச்சாலே அவங்களால தாங்க முடியாது.
என்னப்பா சொல்லி காமிக்க மாட்டார்கள். நான் இத்தனை செய்திருக்கிறேன் என்று சொல்லி காமிக்காத ஒரு உறவு, பிரதிபலனை எதிர்பார்க்காத ஒரு அன்பை தந்தவர்கள். அப்படிப்பட்ட அந்த தாயிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்களுடைய துவாவுக்குரித்தானவர்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்பதையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, நபி அவர்கள் எந்த அளவுக்கு பிரியத்தை வைத்திருக்க வேண்டும் பெற்றோர்கள் மீது, குறிப்பாக தாயின் மீது என்பதை சொல்லி காண்பிக்கிற போது, பார்த்தாலே நன்மை தரக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. கஅபா, அதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு நன்மை. குர்ஆன் அதை எடுத்து ஓத வேண்டும் என்பதல்ல, எடுத்து நீங்கள் பார்க்கிறீர்கள். ஹாதா கலாமுல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ் இறக்கி தந்த அந்த வார்த்தைகள் நம்முடைய கையில் தவழுகிறது என்று நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு நன்மை தரக்கூடியது என்கிற வரிசையில், கஅபாவினுடைய வரிசையில், குர்ஆனுடைய வரிசையில் தாயை சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரக்கத்தோடு நீங்கள் பார்க்கிறீர்கள், என் தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை பெற்றெடுத்து வளர்த்து இந்த சமூகத்தில் மிக பெரும் வலியையும் தாங்கி என்னை உருவாக்கி இருக்கிறார்கள். மிக பெரும் அந்தஸ்தில் நான் நின்று நிற்பதற்கு, உயரத்தில் இருப்பதற்கு அவர் காரணமாக இருக்கிறாரே என்று நாம் தாயை பார்த்தாலே அதற்காக நன்மைகள் எழுதப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தாயை கவனித்துக் கொள்வது, பெற்றோர்களை பேணுவது, அவர்களுக்கான கடமையை செய்வது என்பது மிக முக்கியமான மிகப்பெரிய அமல் என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தில் சொல்வான், அனிஷ்குர்லி வலிவாலிதைக், எனக்கு நீங்கள் சுக்ரியா செய்யுங்கள், நன்றி செலுத்துங்கள். வலிவாலிதைக், உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்றார் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனுடைய வசனத்தில் சொல்கிறான் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த தாயையும் தந்தையும் நல்ல முறையில் கவனித்தவர்களாக நாம் ஆக வேண்டும். மிம்பர் படியில் ஏறுகிற போது ஆமீன் என்று சொல்கிறார்கள். காரணத்தை வினவுகிற சஹாபாக்களிடத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுவனத்தினுடைய வாசல் தாயினுடைய அரவணைப்பில் இருக்கிறது. அப்படிப்பட்ட சுவனத்தில் நுழைவதற்குண்டான வாய்ப்பை ஒரு மனிதர் பெற்று தாயோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்று நல்ல முறையில் கவனிக்காத மனிதர் இருக்கிறாரே, அவருக்கு கேடு உண்டாகட்டும் என்று நான் சொன்னேன். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்போ அவ்வாறு சொல்கிறார்கள், நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்றால், கண்ணியத்துக்குரியவர்களே, நம்மோடு வாழ்கிற காலம் மட்டுமல்லாமல் நம்மோடு நம்மை விட்டும் பிரிந்ததற்கு பிறகும் கூட அவர்களை ஒருபோதும் துவாவில் மறந்துவிடக் கூடாது. அவர்களுக்காக நாம் துவா செய்கிற பிள்ளைகளாக இருக்கும் காலமெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவான் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல் ரிலர் ரப்பி ஃபீ ரிலல் வாலிதி என்றார்களே, அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்பது தந்தையினுடைய பொருத்தத்தில் இருக்கிறது, தாயினுடைய காலடியில் சுவனம் இருக்கிறது என்று சோபனம் சொன்னார்களே, அப்படிப்பட்ட சோபனத்தை பெற்றவர்களாக, தாய் தந்தையர்களை நல்ல முறையில் கவனித்தவர்களாக, அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிற போது அவர்களுக்கான கடமைகளை நல்ல முறையில் செய்த பிள்ளைகளாக, அவர்கள் நம்மை விட்டும் பிரிந்ததற்கு பிறகும் அவர்களுக்காக துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.